ஏறாவூர் பிரதேசத்தில் இடம்பெற்றதாக ஞானசாரரால் கூறப்பட்ட சம்பவங்கள் மற்றும் பள்ளிவாசல்களில் துண்டு பிரசுரம் வெளியீடு, நாட்டின் சட்டங்களுக்கு முரணான கடந்த கால நிகழ்வுகள், லிபியா கடாபி எனும் பெயரிலான அமைப்பின் தோற்றம், அடிப்படைவாத குழுக்களின் செயற்பாடுகள் தொடர்பாக முன்வைக்கப்பட்ட தகவல்கள் யாவும் உண்மைக்கு புறம்பானவை என அகில இலங்கை ஜமியத்துல் உலாமா ஏறாவூர் கிளை மறுப்பு தெரிவித்துள்ளது. கடந்த 20ஆம் திகதி 5ஆம் மாதம் 2025 பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்த ஞானசார தேரர் அவர்கள் நடாத்திய ஊடக சந்திப்பின் போது தெரிவித்த குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக நேற்று இரவு இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அகில இலங்கை ஜமியத்துல் உலாமா சபையின் ஏறாவூர் கிளையின் தலைவர் மௌலவி AL Sajid Hussain இதனை தெரிவித்தார்.
எனவே இது ஏறாவூர் தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருந்த ஒரு மிக பொய்யான ஒரு குற்றச்சாட்டு என்பதை ஏறாவூர் சமூகம் சார்பிலே ஜமியாவினுடைய பொறுப்பு வாய்ந்த அமைப்பு என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த இடத்திலே அந்த குற்றச்சாட்டுக்களை முழுமையாக மறுக்கின்றோம். குறிப்பாக சூபிஸ் அமைப்பு என்றோ அதனுடைய செயலாளர் என்றோ யாரும் கிடையாது, லிபிய கடாபி அமைப்பு என்றோ ஒன்றும் கிடையாது. அதே நேரத்திலே எங்கள் ஊரிலே ஷரியா சட்டத்தை அமுல்படுத்தி இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொண்டதாக வரலாறு நெடுகிலும் நீங்கள் பார்த்தால் அப்படி ஒன்று நடந்ததே இல்லை.